மாணவ செல்வங்களுக்கும் வருகை புரிந்திருக்கும் அனைத்து விஸ்வநாதன் குப்பம்மாள் அறக்கட்டளையின் சார்பாக நமது பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து மாமனிதர்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டுதோறும் முதல் 3 மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் வந்து பரிசளித்து வரும் வகையில் இந்த ஆண்டும் அப்பணியை தொடர வந்திருக்கும் திரு அருண்குமார் ஜெயலட்சுமி அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். மேலும் ஐயா அவர்களோடு திரு நமச்சிவாயம் முதலியார் ஐயா அவர்களையும், காஞ்சனா அம்மாள் அவர்களையும், திரு குமரவேல் மஞ்சுளா தம்பதியினர் அவர்களையும், கார்த்திகேயன் ஐயா அவர்களையும் கரகோஷம் எழுப்பி வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நமது தலைமை ஆசிரியர் அவர்களை சிறு உரை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளோதான். அருண்குமார் என்ற லாயர், அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு கால் பண்ணுவார். கால் பண்ணிட்டு இந்த வருஷம் யார் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு அண்ணா அவங்களுக்கு ஷீல்டு கொடுக்க போகிறேன். எனக்கு இவ்வளோ தான் தெரியும். தினந்தோறும் ஒரு 2 முறையாவது ஒரு மெசேஜ் அனுப்புவார், கால் பண்ணுவார். அதுக்கப்புறம் நான் இருக்கிற அன்றைக்கி இப்போ கடந்த ஆண்டு இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது நான் இல்லை, அதனால் இந்த ஆண்டு என்ன டேட்டில் நான் இருப்பேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய தினத்தை அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. அடுத்த வாரம் பொது தேர்வாக இருக்கிறதுனால அடுத்த வாரத்தை விட்டுட்டு இந்த வாரம் வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட பேசும்போது தான் தெரியுது, 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் இந்த பள்ளிக்கு வந்து அவர் செய்துட்டு இருக்காரு. அவர் படித்த பள்ளிக்கூடம் அப்படின்றதுனால செய்துட்டு இருக்கேன்னு சொன்னார். நானும் நம்ம பள்ளியில் என்னென்ன செய்துட்டு இருக்கோம் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். நான் தினந்தோறும் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அவங்க வந்து அரிய கருத்துக்களை உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டு நீங்கள் பயன்பெற்று எதிர்காலத்தில் ஒரு நல்ல கல்லூரியில் நீங்கள் சேர்ந்து எதிர்காலம் உங்கள் சிறப்பாக அமையணும் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மைக் அவங்ககிட்ட கொடுத்துட்றேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எப்படி பேசுறதுன்னு இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து நான் ரெடியாக இல்லை. அருண் கூப்பிட்டான்னு சொல்லி நான் வரேன்னு சொல்லி வந்தேன். பிறந்து வளர்ந்தது வந்து காஞ்சிபுரம். நான் 9 வயசு வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறம் அப்பா கூடயே போய் இப்போது டெல்லியில இருந்து அவங்க அப்பா கூட நாங்கள்லாம் காஷ்மீர்லேயும் ஒன்றா ஒர்க் காலேஜ் டைமில் அவங்க கூட இருந்தோம். கல்வி தான் முக்கியம்னு சொல்லி கல்வியில் முக்கியம் கொடுத்ததுனால எங்கள் டீச்சர்ஸ்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணதுனால கம்ப்யூட்டர்ஸில் என்ட்ரு பண்ணேன். அப்போ வந்து கம்ப்யூட்டர்னால் நிறைய பேருக்கு தெரியாது. அது எனக்கு வாழ்க்கையில் மேலே மேலே வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. இங்கே HCL கம்பெனியில் வேலை செய்யும் போது அவங்க அமெரிக்காவில் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஊருக்கு நிறைய பேர் வாங்கி கொடுக்கணுன்றது என்னுடைய ஆசை. இத்துடன் நான் முடிச்சுக்கிறேன்.
2024-25ஆம் கல்வியாண்டுக்கான முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்கள்.
முதன் முதல் எங்கள் சமுதாயத்திலேயே அக்கௌண்டன்ட் கணக்குக்கு முதல் பணியாற்றி வந்தார். என்ன அது பேர் அக்கௌண்டன்ட் போய் அவர் பணியாற்றி வந்திருக்கிறார். அவருடைய நினைவு, அவருடைய தகப்பனார் குப்பம்மாள் விஸ்வநாதன் நினைப்பிலே அறக்கட்டளையை ஒன்று நிறுவி வருஷம் மாணவர்களை ஊக்குவிக்கும் அளவிற்கு முதல் வகுப்பில் முதல் 3 மாணவர்களுக்கு பரிசளித்து உங்கள் கல்வி நிலையை உயர்த்துவதற்காக ஈடுபட்டு வருகின்றார். இன்னும் அவர் பல ஆண்டு அவர் இந்த பரிசளிப்பு விழாவை நடத்துவார் என நம்பி உரையை முடித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கி இருக்க லிஸ்டர்ஸ் லேபை நிரூபித்தவங்க அதெல்லாம் விட்டுட்டு இங்கே சர்வீஸ்க்கு வந்து இருக்கிறாங்க. ஏன்னா கிராமம் வந்து முன்னேறணும், கிராமத்தில் இருக்க மக்களுக்கு சேரணுன்ட்டு. நான் அதை குறிப்பிடும்போது அவருடைய பெரிய மகன் வந்து யூஎஸில் இருக்கிறாங்க சொன்னேன். அது கடவுள் வந்து என்ன செஞ்சார் தெரியாது. நேற்று திடீர்னு வந்தார், எனக்கே தெரியாது. நேற்று சாயந்தரம் எனக்கு இவர் வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நைட் மெசேஜ் போட்டேன். நைட் ஜெட்லாக்கில் தான் இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். நான் சொன்னேன் இந்த மாதிரி இருக்குது, இது மாதிரி போகிறேன் ஃபங்க்ஷனுக்கு வாங்க. இப்போ காலையில் வந்து இப்போ அவங்க அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதனால் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இந்த பிரபஞ்சன்றதுக்கு போன வருஷம் நான் சொன்னதுக்கு இந்த வருஷம் வந்து அவங்கள இட்டுட்டு
இந்த ஊரில் அவங்க இதே ஸ்கூலில் அவங்க 7th வரைக்கும் தான் படித்தாங்க. இது நடந்தது 1967 7 68ல். அதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க படிப்போட இம்பார்ட்டன்ஸ் அவங்க 7த்துக்கு அப்புறம் படிக்க அவங்க கண்டினியூ பண்ணலன்னா கூட படிப்போட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சதுனால எங்களால் நல்லா படிக்க வச்சாங்க. இப்போ நான் என்ன 3 டிகிரி படிக்க வச்சுருக்காங்க. என் சிஸ்டர்ஸ் அதே மாதிரி தான். நான் அந்த படிப்புனால தான் நான் ஒரு இந்த கிராமத்துலேருந்து வந்தவங்கள நான் ஒரு கம்பெனியில் இப்போ வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில். அது வந்து அது மாதிரி இப்போ யாரும் படிக்கிறத பாதியில் விடுறதில்ல. பட் அந்த படிப்புலனாலும் எங்கள் அப்பாவும் பெருசாக படிக்கல, ஆனால் ரொம்ப பெருசாக படிக்கல. அப்பா வந்து ஒரு 10th +2 அவ்வளோ லெவலில் தான் படிச்சிருந்தார். ஆனால் அந்த படிப்போட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சதுனால எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு தான் நாங்கள் இந்த நிலமையில இருக்கோம். ஸோ அதனால இப்போ என்ன ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருந்தாலும் இங்கே ஸ்கூலில் பண்ணுற அந்த டைமை வந்து குவாலிட்டி டைமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து குவாலிட்டியாக அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணி படிங்க, நிறைய படிங்க. படிப்பு நிறைய இதில் எல்லோரும் சொன்னதை புதுசு ஒன்றும் கிடையாது, படிப்பு காப்பாற்றும். இந்த மாதிரி அம்மா படித்த ஸ்கூலில் வந்து திருப்பி லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி எங்கள் அம்மாவே இங்கே வந்து பேசியிருக்காங்க. அவங்க சொன்னதை தான் நான் திருப்பி சொல்கிறேன். அம்மா வந்து சொன்னது என்னென்னா, எல்லா கேர்ள் சைல்ட்ஸும் வந்து அவங்க படித்து யாரும் யாரும் டிபெண்ட் இல்லாமல் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், படிப்பு தான் அதுக்கு அவங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லி அம்மா பேசியிருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் இருக்குது என்கிட்ட. பட் அதே தான் நான் திருப்பி சொல்கிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.